இறைவனுக்கு வணக்கம். இதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி கொண்டவர்களுக்கு கூறப்போகிறோம். இந்த நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு வரை நான்கு வரை உள்ள காலகட்டங்களும் வெகு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நல்ல வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாதச்சனி உள்ளதால் இழந்த சொத்துக்கள் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ அனுக்கிரகம் கூடும். தெண்ட செலவுகள் குறையும். தெய்வ பலம் அதிகமாக இருப்பதால் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதனால் கடுமையான பாதிப்புகள் எதுவும் இருக்காது. தெய்வ பலங்கள் அனைத்தும் முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் படிப்பில் உள்ள மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். தெய்வ அனுகூலங்கள் கூடும். இரும்பு, சிமெண்டு, கம்பி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதிகமான லா வாய்ப்புகள் உண்டு. இதே இதே காலகட்டம் போல் டிசம்பர் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டங்களில் நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஜனன ஜாதகத்தில் வக்ர நிலைகள் கிரகம் உள்ளவர்களுக்கு வக்ரத்தில் இருக்கின்ற காலகட்டங்கள் கடுமையான பாதிப்புகளை கொடுக்காது. அவர்களை மேற்கொண்டு நன்மையான பலன்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான பலனை மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதனால் தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல வெற்றியும் நல்ல பலன்களும் முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.